சமீபத்தில் நான் வாசித்த இந்த ஃபிலோமோ நிருபத்துலேருந்து ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் ஐ உட் லைக் டு கன்க்ளூட் பை ரீடிங் திஸ் போர்ஷன் விச் ஐ ஐடின் பிலம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிலோமோ நிருபம் ஒரே ஒரு அதிகாரம் தான் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வசனம் தான் இருக்குது அதில் வி ஆல் நோ தே த புக் ஆஃப் வி இட் இஸ் ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அதில் எந்த விதமான ஒரு உபதேசங்களை குறித்தோ இல்லை வந்து சட்ட திட்டங்களையோ பவுல் எதை அந்த மாதிரி எந்த காரியங்களையும் அவர் எழுதவில்லை தெர் ஆர் நோ டீச்சிங்ஸ் ஆர்

யூஸ்ஃபுல் அந்த பிலோமனுடைய வீட்டில் ஒரு சபை நடந்து கொண்டிருந்தது அண்ட் நவ்ஸ் கேதரிங் அட் தவுஸ் ஆஃப் அட் தவுமஸ் ஆனால் இந்த ஒனேசிமஸ் அடிமையாக இருந்ததுனால அங்கே வந்த அங்கே சபை கூட்டத்தில் ஒருவேளை அந்த சத்தியங்களெல்லாம் ஓரளவு கேட்டிருக்கலாம் ஸோ சின்ஸ் ஒனேசிமிஸ் வாஸ் தேர் அட் தவுஸ் ஆஃப் ஃபிலம் அண்ட் ஹி வுட் ஹவ் ஹேர்ட் த வேர்ட் ஆஃப் காட் அண்ட் ஹேட் ஈவன் பிலீவ் இன் தட் ஆனால் இந்த ஒனேசிமிஸ் எதனால் ஓடி போனார்னு தெரியல ஆனால் அவர் வந்து அவர் தன்னுடைய எஜமானை விட்டு தப்பிச்சு ஓடினது மாத்திரம் இல்லை எசம் எஜமானிடத்திலிருந்து சில காரியங்களை பணத்தையும் திருடிட்டு ஒரு ஓடிட்டார் and we don't know how, why onesimus ran away from philemon, but it is true that he escaped. without informing, he ran away from his owner, his master philemon. and not only that, he also took away some money which did not belong to uh, him. prodigal son, the prodigal slave. we have heard about the prodigal son. this is the prodigal slave. கிளாக் தெரியாது எப்படியோ பவுலை ரோமில் சந்தித்து அவர் ரட்சிக்கப்படுறார் அண்ட் பவுல் மூலமாக அண்ட் திஸ் ஒன்னேசி மஸ் ஹீ ட்ராவல்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் கொலோசியா டு ரோம் அண்ட் ஹி மெட் பால் தட் அண்ட் ஹி வாஸ் சேவ்டு இப்போ ரட்சிக்கப்பட்ட பிறகு அக்கார்டிங் டு ரோமன்லாம் வந்து தப்பித்து போன ஒரு அடிமைக்கு வந்து மரண தண்டனை கொடுப்பதற்கு அந்த எஜமானுக்கு எல்லா உரிமையாக இருக்குது And according to the Roman rules and regulations, the Roman laws, the person who escapes from slavery from, who runs away from the master is worthy of being killed. So if Paul you, going to And now Paul is calling Onesimus and he told Onesimus நவ் ஐ ஆம் கோயிங் டு சென்ட் பேக் சென்ட் யூ பேக் டு யோர் மாஸ்டர் ஃபிலமே ஒனேசிமஸ்க்கு உண்மையாகவே பயந்து இருக்கும் ஏன்னா ஐயா நான் எப்படியாவது இங்கே இருக்கிறேன் நீங்களே ஏதாவது யார் மூலமாக செய்தி அனுப்பிடுங்க என்னை திரும்பி நான் ஹெஜமான போய் பார்ப்பதற்கு எனக்கு பயமாக இருக்கு நான் போக விரும்பலை என்று சொல்லியிருக்கேன் அண்ட் ஒனேசிமஸ் குட் ஹவ் டோல்ட் பால் ஐ எம் சோ அப்ரீட் யூ கேன் டூ சம்திங் கன்வேட் சம்திங் தட் யூ வாண்ட் த்ரூ சம்படி எல்ஸ் ஐ டம் ஐ எம் ஸோ அஃப்ரீட் சோ கேர் டு கோ பே பேக் டு ஃபிலமே ஸோ பவால் சொல்கிறாரு நீ பயப்பட பயப்படாது And now Paul is saying, "Don't be afraid." I am. I will give you a letter. Me daily man, the carried the letter to Philomen You can, with all courage, take this letter and give it to philemon Me saga matai. You will not die. So, and the, and the, nirupa, the, and the letter, la Paul, on the, tanu, de iride, te outra, enore, and, oneesimas, and, in, in this particular letter, Paul pours out his heart

அதை எடுத்துகிட்டு வந்து ஒனேசிமஸ் வந்து பவுல் பவுலிடத்திலேருந்து திரும்ப ரோம்லேருந்து கொலேசு பட்டணத்துக்கு போயிட்டுருக்கார் ஜஸ்ட் இமேஜின் நவ் ஒனேசிமஸ் இஸ் ஹோல்டிங் தட் ஸ்மால் லெட்டர் வித் பால் ஹேட் ரிட்டன் அண்ட் ஹீஸ் ட்ராவலிங் ஃப்ரம் கொலோசியா டு ரோம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வழியில் எவ்வளோ ஒரு வாரங்கள் மாதங்கள் கூட ஆயிருக்கலாம் எவ்வளோ முறை ஒனேசிமஸுக்கு வந்திருக்கோம் இந்த லெட்டரை எடுத்துகிட்டு அங்கே போய் ஏதாவது ஏடாகூடமாக நடந்து நம்ம எஜமா நம்மளை சாகடிச்சிட்டாருனா என்ன பண்ணுறது ஒரு லெட்டர் கீழ்ச்சி போட்டு எப்படியாவது எஸ்கேப் ஆகி வேறு ஏதாவது ஊரில் போய் பழைத்திருக்கலாம் என்று எவ்வளோ முறை ஒனேசிமஸ் சோதிக்கப்பட்டிருப்பார் சின்ஸ் திஸ் இஸ் அ வெரி லாங் ட்ராவல் இட் குட் ஹவ் டேக்கன் சோ மெனி வீக்ஸ் ஆர் ஈவன் ஸோ மெனி மந்த்ஸ் அண்ட் சோ மெனி தாட்ஸ் வுட் ஹவ் பீன் கமிங் இன் டு இஸ் மைண்ட் வாட் வில் ஹேப்பன் இஃப் மை மாஸ்டர் Puts me to death, and he would have even been tempted to tear away this letter and run away. But Onesimus had trust on Paul. So, on the next day, even though I got a curfew, in the last days, very well-known, I told you that Onesimus, in college, in the first year, he was the first student to write a note on the And the history says that we know that onesimus went on to give that letter to philemon and onesimus in the town of colossia he was an elder he was appointed as an elder and he died in the first century he died as a martyr